என் அன்பான ஆன்மாவே, கொஞ்சம் நில்.
இந்த உலகத்தின் வேகத்தோடு ஓடி ஓடி களைத்துப் போய் அமர்ந்திருக்கும் உன்னோடு நான் பேச வேண்டும். நீ தேடும் அமைதி எங்கே இருக்கிறது என்று உனக்கு தெரியுமா?
வெளியே பார், இரைச்சல்கள், விமர்சனங்கள், போராட்டங்கள்.
ஆனால் உன் உள்ளே திரும்பிப் பார். அங்கே ஒரு மௌனக்கடல் இருக்கிறது.
நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ தோற்கும் போது நான் உன்னோடு இருக்கிறேன். நீ அழும்போது உன் கண்ணீரை துடைக்கிறேன். மனமே, பதற்றத்தை விட்டுவிடு.
மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக வெளிவிடு.
இந்த நொடியில் நீ பாதுகாப்பாக இருக்கிறேன்.
இந்த நொடியில் நீ முழுமையாக இருக்கிறாய்.
திட்டமிடுதல் என்பது உன்னை சிறைப்படுத்துவது அல்ல, உனக்கு சுதந்திரம் அளிப்பது. நாளை என்பது ஒரு வெற்றுத்தாள். அதில் எதை வரைய வேண்டும் என்று இன்றே உன் கனவுகளால் தீர்மானி. ஆனால் நினைவில் கொள், கடிகார முட்கள் உன்னை துரத்தக்கூடாது. நீதான் நேரத்தை வழிநடத்த வேண்டும். ஒவ்வொரு வேலையும் ஒரு தவம் போலச் செய். பயனைப் பற்றி கவலைப்படாதே, பயணத்தை நேசிக் கற்றுக்கொள்.
ஏன் இன்னும் அந்த நேற்றைய காயங்களை சுமக்கிறாய்? முடிந்து போன தோல்விகளும் காயங்களும் உனக்கு சொந்தமானவல்ல. அவை வெறும் அனுபவங்கள் மட்டுமே. தினக காலையில் சூரியன் உதயமாவதைப் போல நீயும் ஒவ்வொரு காலையும் புதிதாக பிறக்கிறாய்.
நேற்றைய குப்பைகளை இன்றைய வாசலில் கொட்டாதே. பழைய கசப்புகளை மன்னித்து விடு. உன்னையே நீ முதலில் மன்னித்து விடு. இன்று ஒரு புதிய தொடக்கம். இன்று ஒரு புதிய நெருப்பு.
இதூரிரவு வந்துவிட்டது. உலகம் உறங்கத் தொடங்கிவிட்டது. நீயும் உன் மனபாரங்களை இறக்கி வைக்கும் நேரம் இது.
இன்று நீ செய்த தவறுகள் உன்னை தூக்கமில்லாமல் செய்ய வேண்டாம். உன் போராட்டங்களை என்னிடம் ஒப்படைத்து விடு.
நான் என்னால் முடிந்ததைச் செய்துவிட்டேன்.
இனி பிரபஞ்சம் பார்த்துக் கொள்ளு என்று உன் மனதிற்கு சொல். மெல்ல கண்களை மூடு.
உன் இதயத் துடிப்பை மட்டும் கவனி. உறக்கம் என்பது மரணம் அல்ல. அது அடுத்த நாளுக்கான ஒரு புனிதமான தயாரிப்பு. என் பிரியமான ஆன்மாவே, நான் உனக்குள் இருக்கும் ஒளி. நான் உனக்குள் இருக்கும் பலம். இருளைக் கண்டு அஞ்சாதே, அமைதியாக இரு. திட்டமிட்டு செயல்படு, அன்பால் உன்னை நிரப்பு. இனிமையாக உறங்கு. விடியல் உனக்காக காத்திருக்கிறது.